Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு நம்ம சுக்கா தான் பார்க்க போகிறோம். முட்டை சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் லைட்டாக மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, இது ஜீரகம், இதில் மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. லைட்டாக உப்பு. இதை நல்லா அடிச்சிக்கலாம். ரசம் சாதம், வெத்து சாம்பார் இது மாதிரி வச்சு சாம்பாருக்கு, இது மாதிரிலாம் ஃப்ரைட் ரைஸுக்கு இது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோம்னா கறி வறுத்த கறி கூட தோற்று போயிடும். இதுவும் கூட இங்கே பாருங்கள், இது மாதிரி பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை வேக வைக்கலாம். வாங்க பாருங்க, கேஸில் கடாய் வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு இது பாரு பாருங்க, ஸ்டாண்டு மாதிரி இருந்ததுன்னா வச்சுட்டு இதை வச்சுடுங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடுவோம், வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் வேகுது. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா முட்டையை அடித்து ஊற்றவே நல்லா புஃப்னு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை. அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். தேவையான மசாலா கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு தக்காளி பழம், இங்கே பாருங்கள் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு துண்டு இஞ்சி. இதை நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்து காட்டுறேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு ஒரு கால் ஸ்பூனு, கடுகு பொரிஞ்ச உடனே பெருஞ்சீரகம் ஒரு கால் ஸ்பூனு, ரெண்டுமே வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வதங்குற மாதிரி வதக்கலாம். சிம்மில் வச்சு வதக்கிங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, தக்காளி பழம், இஞ்சி, பூண்டு, அதை நம்ம சேர்த்து நல்லா வதக்கலாம். அதிலே நல்லா சுண்டி வரணும். இது இதிலே நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஆல்ரெடி நம்ம முட்டையில் உப்பு போட்டுக்கிறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூனு. ஏன்னா அதுலேயும் நம்ம காரம் சேர்த்துக்கிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதிலே நல்லா வதங்கட்டும். இது வதங்கி சுருண்டு வரணும். அது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிகிற மாதிரி வதக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி ஊற்றினதெல்லாம் நல்லா சுண்டி எண்ணெய் பிரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், முட்டை வேக வச்சது கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கலர் கலரிக்குங்க. இதில் தொட்டுக்கையாகவும் நம்ம சாப்பிட்லாம். இதுலேயே கூட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும். நம்ம கறி வறுத்த கறி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த டேஸ்ட் வரும் இது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், நல்லா ட்ரை ஆகட்டும். இதில் வந்து கொஞ்சோண்டு இப்போ லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்க்கணும். பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் நீங்கள் ட்ரை கோகோனட் இருந்தால் கூட சேர்க்கலாம், செம்மையாக இருக்கும் ட்ரை கோகோனட் சேர்த்திங்கன்னா. சுக்கானாலே கொஞ்சம் நமக்கு அப்படியே ட்ரையாக இருக்கணும் இல்லையா, அதனால தான் இந்த ட்ரை கோகோனட் சேர்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இன்னும் இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இந்த தண்ணிலாம் கொஞ்சம் சுண்டட்டும். நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், புதினா தழை புதினா தழையை சேர்த்துட்டு நிறுத்திட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டை சுக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து முட்டை பெரும்பாலும் அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இதுமாரி நீங்கள் பாயில் பண்ணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செ கறி டேஸ்ட்டுக்கு வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.